சிக்னேச்சர் ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த முறையை நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் நிறைந்த செல்வமும் நிறைந்த ஆரோக்கியமும் நிறைந்த நல்ல நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயம் இப்போ நம்ம சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை நீங்க வீட்டில் செய்தால், வீட்டில் செய்யும் பொழுது வீட்டில் உள்ள அனைத்து விஷயங்களும் நன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அது என்ன, எப்படி, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகின்றோம். என்ன அப்படின்னா, பூஜை அறையில் சிறிய கண்ணாடி வைப்பது மிக மிக நல்லது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம சொல்ல போகின்றது என்ன அப்படின்னா, உங்களது பூஜை அறையில் நடுநாயகமாக, அதாவது உங்களது பூஜை அறையில் நடுவில் ஒரு கண்ணாடி, சிறிய அளவில் ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடி வைத்து அந்த கண்ணாடியில் நீங்கள் பட்டை, அதாவது விபூதியால் பட்டை அடித்து அதில் ஒரு குங்குமம் வைத்து, உங்களுடைய விருப்பம், பட்டை நாமம் என்பது உங்கள் விருப்பம், அதை அடித்து அதில் தாலி, அதாவது பொட்டு தாலி அப்படின்னு உங்கள் அனைவருக்கும் தெரியும். தெய்வங்களுக்கு, அம்பாள் அம்மன் தெய்வங்களுக்கு சாற்றுகின்ற அந்த பொட்டு தாலி ஒன்று வாங்கி மஞ்சள் கயிறில் தான் கோர்க்க வேண்டும். அந்த பொட்டு தாலி, பொட்டு தாலி அப்படின்னா அது ரொம்ப விலை அப்படின்னு நினைக்காதீங்க. அரை கிராமில் கூட உங்களுக்கு அந்த தாலி கிடைக்கும், 1 கிராம் கிடைக்கும். அது உங்களது விருப்பம், எந்த அளவில் நீங்கள் வாங்க வேண்டும் என்பது உங்கள் வசதிக்கேற்ப. அந்த பொட்டு தாலி வாங்கி மஞ்சள் சரடு வாங்கி அதை நன்றாக மஞ்சள் பூசி அதை காய வைத்து அதில் அந்த பொட்டுத்தாலியை கோர்த்து இரண்டு பக்கமும் இரண்டு முடிச்சு, அது நகராதவாறு இரண்டு முடிச்சு போட்டு அந்த கண்ணாடியில் நீங்கள் கட்டிவிட வேண்டும். அந்த கண்ணாடி யாராக பாவிக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்தை ஆவாகனம் செய்யணும் அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் குலதெய்வத்தோட போட்டோக்கள் வைக்க முடியாது, தெரியாது அப்படிம்பாங்க, அல்லது எங்களுக்கு அந்த உருவம் கிடைக்கல அப்படிம்பாங்க, அல்லது நிறைய பேர் போட்டோக்கள் வைப்பது கிடையாது. அவர்களின் திருவுருவ படம் கிடைக்காத பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருந்தாலுமே இந்த கண்ணாடி என்பது ஒரு சந்திரனின் ஆதிக்கமாகும். சந்திரன் என்பவர் நமக்கு தெரியும் அனைவருக்கும், சந்திரன் என்பவர் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு. அப்போ அதுல என்ன குறிக்குது அப்படின்னா, பெண் தெய்வங்களுக்குரிய ஒரு குலதெய்வம். அப்போ உடனடியாக உங்களுக்கு தோன்றும் எங்களுக்கு ஆண் தெய்வம் அப்படின்னு. எந்த தெய்வமாக இருப்பினும் ஒரு சிறிய அளவில் கண்ணாடி வைத்து ஒரு மஞ்சள் கயிற்றில் பொட்டுத்தாலி வாங்கி நீங்கள் அந்த கண்ணாடிக்கு சாற்றி நீங்கள் உங்களது பூஜை அறையில் நடுநாயகமாக, அதாவது நடுவில் உயரமாக, கொஞ்சமாக உயரமாக வைத்து நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் அனைத்து நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். உங்களது குலதெய்வத்தின் ஆசி கிடைக்கும். குலதெய்வம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது என்பவர்கள் அனைவருக்கும் இது நன்றாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் தங்கத்துல தான் நீங்க அந்த தாலி இருக்கணும். அது ஐம்பொன் வேறு வெள்ளி இந்த மாதிரிலாம் இருக்காம தங்கம் சிறிய அளவினாலும் ஆனால் அந்த பொட்டு தாலியாக இருக்க வேண்டும். உங்கள் குலதெய்வம் கழுத்தில் கூட தாலி அந்த இருக்கும், சாற்றுவார்கள். பெண் தெய்வங்கள் சாற்றக்கூடிய அந்த பொட்டு தாலி. இதனை நீங்கள் கண்ணாடியில் வைத்து வணங்கும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் பெருக ஆரம்பிக்கும். உங்களை பிடித்த பீடைகள், உங்களுக்கு எது நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அனைத்து விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். குலதெய்வம் சாட்சாத் உங்களுடைய அந்த கண்ணாடியில் வந்து அமர்ந்து அருள் பாலிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சர்க்கரை பொங்கல் செய்ய மறக்காதீங்க. பானகம் வைத்து வழிபடுங்க. இந்த முறையினை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் சகல அதிர்ஷ்டங்களும் சகல நன்மைகளும் நடக்கும். தீப தூப ஆராதனைகள் நீங்கள் செய்து கொண்டே வர வேண்டும் அந்த கண்ணாடிக்கு. அப்ப இப்படி செய்யும் பொழுது அடுத்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை நீங்க அந்த மஞ்சள் கயிற்றை மாற்றி விட்டு வேறு கயிறு நீங்க மாற்றிக்கொள்ளலாம். நல்ல நாள் இதற்கு ரொம்பவே முக்கியம். ஆனால் எந்த தினங்களாக இருந்தாலும் காலை 6 மணியிலிருந்து 12 மணிக்குள் இதனை நீங்கள் செய்ய வேண்டும். மாலையில் செய்ய வேண்டாம். நீங்க ஒரு முறை இதை சாற்றி விட்டீர்கள் என்றால் அடுத்து 3 மாதங்கள் 90 நாட்களுக்கு கை வைக்க வேண்டாம். 90 நாட்கள் கழித்து அந்த நல்ல நேரம் காலம் பார்த்து அந்த மஞ்சள் கயிறை மாற்றிவிட்டு வேறு மஞ்சள் கயிறு அதற்கு திரும்ப அவ்வாறு செய்து கொள்ளலாம். அந்த மஞ்சள் கயிற்றை ஏதாவது கோயில் விருட்சங்கள்ல நீங்க கட்டி விட்டுறலாம். அது அங்கே இங்கே எங்கேயும் போடக்கூடாது. உங்கள் குலதெய்வத்தை நினைத்து உங்கள் இல்லத்தில் நீங்கள் செய்யும் இந்த பூஜை எவ்வளவு மாற்றங்களை கொடுக்க போகின்றது, கொடுக்கின்றது என்று பாருங்கள். நிறைய மாற்றங்களை உங்களால் உணர முடியும். உங்கள் கணவருக்கு வேலை இல்லாமை, உங்கள் கணவருக்கு ஒற்றுமை இல்லாமை, அவர்கள் வேறு இடம், அதாவது வேறு நட்புகள் தேடி போவது, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் அருகில் இருந்து காக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயம் பெரிதும் பயன்படும். தாலி என்பது பல்வேறு விஷயங்களை குறிக்கும் ஒரு சூட்சம நன்மையான விஷயம். அதனை நீங்கள் இவ்வாறு கண்ணாடியில் சேர்க்கும் பொழுது அது உங்களுக்கு இரட்டிப்பு சக்தியை கொடுக்கும். அதில் கண்ணாடி அப்படின்னாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். கண்ணாடியை பார்க்கறது, அந்த கண்ணாடியை பார்த்து கொண்டே இருப்பது. அடிக்கடி அந்த கண்ணாடியை நீங்கள் துடைத்து சுத்தம் செய்து வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்து கொள்வதினால் நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும். செய்து பாருங்கள். நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த விஷயத்தை சொல்லி அவர்களுக்கும் நன்மை கிடைக்க செய்யுங்கள். அது உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் கஷ்டம் என்பது நிலையான ஒன்றாகிவிட்ட பட்சத்தில் இந்த பரிகார முறை என்று சொல்ல முடியாது. இது தெய்வீக தன்மை வாய்ந்த ஒரு பூஜை என்று சொல்லலாம். இது மிகவும் நன்மையாக இருக்கும். செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.